இதெல்லாம் நியாயமே இல்லைங்க. ரொம்ப இது அவனுக்கு வந்து அப்பயே தண்டனை கொடுத்துருக்கணும். குழந்தையும் போனது இல்லாமல் அம்மாவையும் போனது இல்லாமல் இன்னும் அவன் உயிரோட இருந்தா எப்படி? இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுப்பான்?
இதை மாதிரி ஈஸியாக வெளியே வந்துட்டாங்கன்னா அப்போ யார் வேணால் என்ன வேணால் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் என்ன கண்ட்ரோல் இருக்குது? அப்போ நம்ம லால வந்து எதுவுமே லேடிஸ்க்கு ப்ரொடெக்ஷனே கிடையாது.
அது மிஞ்சி போனால் என்ன பண்ணிட போகிறாங்க? மரண தண்டனை நம்ம நாட்டில் ரொம்ப கம்மி, மற்ற நாட்டில் மாதிரி இல்லை. சீக்கிரமாக அந்த மாதிரி கடுமையான தண்டனை இருந்ததுன்னா இந்த மாதிரி தட தப்பு நடக்க வாய்ப்பு கம்மி.
நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கண் கூட தெரியுது, ஆனா ஆதாரங்கள் தான் அங்க பேசப்படுதுங்கிற பட்சத்துல ஆஹ் ஒரு குற்றவாளி வந்து நிரபராதியா வந்து மாற்றப்படுறாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது.
டைரக்டாலாம் தூக்கு தண்டனை இதெல்லாம் பண்ணாமல் அவங்கள வந்து ஒரு ஒரு நிமிஷமும் அவங்க அதை அந்த வலியை அனுபவிக்கணும்.
இரண்டாயிரத்து பதினேழில் சென்னை அருகே ஆறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து எரித்துக் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் கைதான வாலிபன் தஷ்வந்துக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ரத்து செய்த SupremeCourt வழக்கிலிருந்தும் விடுவித்து உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் ஜாமீனில் வந்தபோது இவன் தனது தாயையும் கொலை செய்திருந்தான். Dashwanth விடுதலைக்கு மக்கள் கொந்தளிப்பை வெளிப்படுத்தியுள்ளனர்.
அதான் அதிர்ச்சியாக தான் இருக்குது. மரண தண்டனைன்னு நினச்சேன். இப்படி ஆதாரம் இல்லைன்னா என்னன்னு எனக்கு புரியலை. அப்போ அவங்க அம்மா செத்து போனதுக்கு யார் காரணம்? ஒரு உயிர் போச்சு இல்லை, ரெண்டு உயிர் போச்சு இல்லை, அப்போ யார் காரணம்?
அதையும் அவங்க பெருசா அதை பத்தி டிஸ்கஸுமே பண்ணல.
ஆ, ஆதாரம் இல்லை, ஆனால் அந்த ரெண்டு உயிருக்கு யார் காரணம் அது தெரியணும்ல.
ஆதாரங்கள் இல்லை, ஆமா,
ஆ
அதனுடைய பதிலுமே அவங்க சொல்லல.
ஆ
அந்த சிசிடிவி ஆதாரங்கள் வந்து இவர் தானா அப்படிங்கிற அளவுக்கு தெளிவா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இது சரியான முட்டாள்தனம், வேற என்ன சொல்றது?
இது இது ஏன்?
இல்லை, சொந்த அம்மாவை கொன்றிருக்கான், அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆதாரம் இல்லைன்னா நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்போ அந்த அம்மாவை கொன்னது யாரு?
ஆமா, அதே மாதிரி அந்த ஆறு வயசு
ஆ, குழந்தை செத்து போச்சு இல்லை, அதெல்லாம் மரண தண்டனை கொடுக்கணுங்க. வேற எதுவுமே ஆப்ஷனே இருக்கக்கூடாது. சிசிடிவி கேமராவில் எல்லா இடத்துலையுமா தெளிவு இல்லாமல் இருக்குது? அது அப்பார்ட்மெண்ட் தானே. ஆதாரத்தை எதிர்பார்க்காம அந்த ரெண்டு உயிர் போயிடுச்சு, அதுக்கு இவன் தான் காரணம்னு எல்லாத்துக்குமே தெரியும். சாதாரணமாக இப்போ நம்ம யோசிச்சாலே தெரியும். யோசிக்காம மரண தண்டனை கொடுத்துடணும் இவன் மாதிரி ஆளுக்கெல்லாம்.
ஏன்னா முன்னாடி
வேற ஆப்ஷனே இருக்கக்கூடாது.
கரெக்ட், முன்னாடி என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னா நாற்பத்தாறு வருஷம் சிறை தண்டனை, கூடுதல் மரண தண்டனை அப்படிங்கிற மாதிரி, அதாவது தூக்கு தண்டனை.
ம் எனக்கு அதெல்லாம் பத்தாதுங்க. தூக்கு தண்டனை தான். பெற்ற அம்மாவையே கொல்றான், ஒரு குழந்தைய போய் கொன்றிருக்கான்னா அவனெல்லாம் மனுஷன்லேயே சேர்க்க முடியாது. தூக்கு தண்டனை டைரக்டாக கொடுத்துடணும்.
எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான சின்ன வயசில் எந்த குழந்தைக்குமே எதை ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுத்து வளர்க்குறோமோ அதுதான் வந்து பெரியவங்களானோடனே அவங்க வந்து அவங்களோட மைண்டில் வர்றது. இப்போது நம்மளோட எப்படி ரெய்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ப்ராப்பராக இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான குரூவாலிட்டி வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்துடுது. இந்த மாதிரி பர்சன்ஸை வந்து வெளியில் விடுறதுங்கிறது வந்து ரொம்ப சேஃபாக, சொசைட்டிக்கு சேஃபே இல்லாமல் ஒரு இதுதான். நானும் ஒரு பொண்ணு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை இதனால தான் பேரண்ட்ஸ் வந்து பொண்ணுங்களை வெளியில் விடுறதுக்கு பயப்படுறாங்க. இந்த மாதிரி ஆளுங்க குறைஞ்சா மட்டும்தான் நம்ம பொண்ணுங்க வந்து வெளியில் ஃப்ரீயாக போக முடியும். ஸோ எனக்கு வந்து இதில் ஒரு பர்சன்ட் கூட எங்களை ரிலீஸ் பண்ணதில் வந்து உடன்பாடு இல்லை.
புரியுது மேம். ஏன்னா நாற்பத்தாறு வருஷம் சிறை தண்டனை பிளஸ் தூக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு தண்டனை தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ போதுமான ஆதாரங்கள் இல்லை, அவரே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்றாங்க. பட் அதே சமயம் தான் அவர் ரிலீஸ் ஆன கேப்ல அவங்க அம்மாவையுமே கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னா இது ஒரு ஹபிச்சுவல் விஷயம், ஒரு பர்சனாக தான் தெரியுறாரு.
அது ஆமாம், கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. ஆனால் சிலர் இருக்காங்க இது மாதிரி, but they have to be treated, punished also. அதுதான்
ஏன்னா இது நாளைக்கு இன்னொருத்தவங்களுக்கு
இந்த பனிஷ்மெண்ட் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு லெசனாக இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம ஒன்று யோசித்தோம் அப்படின்னா will get this punishment அப்படிங்கிற மாதிரி ஒரு லெசனாக இருக்கும். ஆனால் வந்து விடுறதுங்கிறது வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், it is not safe for the society.
இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து it's not good for the society. ஏன்னா ஆஹ் என்ன தப்பு வேணாலும் செஞ்சுட்டு நான் ரிலீஸ் ஆகி வந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கை பண்றவனுக்கு கண்டிப்பா வந்துடும். ஸோ இதுல வந்து எல் எந்த தப்பு பண்ணாலுமே இந்த சட்ட ஓட்டைகள்ல இருந்து நம்ம வந்துடலாங்கிற ஒரு ஆஹ் ஒரு போல்ட்னஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து தப்பு செய்யறவனுக்கு வந்துடும். தப்பு செய்யாதவனுக்கு நம்ம என்ன பண்றதுனே தெரியாம தான் ஆக்சுவலி வந்து என்னடா இது, நான் ஆக்சுவலி இப்போ வந்து எங்கேயுமே வந்து சேஃப்டிங்கிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்ம தான் வந்து நம்மளை சேஃபாக பார்த்துக்கணுங்கிற ஒரு கட்டத்தில் இருக்கோம். நம்ம கவர்மெண்ட் ஆகட்டும், சொசைட்டி ஆகட்டும், எதா இருக்கட்டுமே அவங்கள நம்பி நம்ம இருக்க போகிறது கிடையாது. நம்ம தான் வந்து செல்ஃபாக வந்து டிஃபென்சிவாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துலையுமே சில விஷயங்கள் நடக்கிறப்ப நம்மனால எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்மளுமே இருக்கோம். அகைன் தப்பு பண்ற சைட்ல இருந்துமே நம்ம என்ன பண்ணாலுமே எப்படி இருந்தாலும் வந்துடலாம்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டிக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டு இருக்கோம் இப்போ போக போக. ஸோ இது வந்து ரொம்ப நான் சொசைட்டி போகிற போக்க பார்த்தா இன்னும் ஸ்டில் நம்ம வந்து நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் வந்திருக்குமே தவிர அந்த சேஃபர் சொசைட்டியாக தெரியல.
அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் தரப்புல இருந்து கரெக்டான ஆதாரங்களை கொடுக்கல, நீதிபதியா நான் என்ன பண்ணுவேன், ஆதாரம் இல்லை அதனால விடுதலை பண்ணிட்டேன்.
நிறைய விஷயங்கள் வந்து ஈஸியாக வந்து எஸ்கேபிசம்னு சொல்லலாம் இதை. நிறையா விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கண் கூட தெரியுது, ஆனால் ஆதாரங்கள் தான் அங்கே பேசப்படுதுங்கிற பட்சத்தில் ஒரு குற்றவாளி வந்து நிரபராதியாக வந்து மாற்றப்படுறாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த விஷயத்த கேட்கறப்பவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
புரியுது. அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறது சரியா இருக்குமா, இல்ல தூக்கு தண்டனை சரியான ஒரு?
இல்ல, இந்த இப்- இப்ப ரொம்ப ரேபிடா போயிட்டு இருக்கிறது வந்து ரேபிஸ் ரேப் கேஸ் தான். ஸோ இதுல வந்து கண்டிப்பா ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டால் மட்டுமே அதோடைய அதோடைய தாக்கம் மக்களுக்கு இடையில வந்து அதிகமா இருக்குங்கிறது தான் என்னோட கருத்து ஆக்சுவலா. ஏன்னா ஆஹ் ஆயுள் தண்டனைனாலுமே அங்க போயிட்டு ஆயுள் தண்டனை தான், அது எதுவுமே தெரிய போறதில்ல. ஓகே, அவனுக்கு வந்து ஜெயில் தண்டனை கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இதுவே வந்து ஒரு ஆஹ் ஒரு தூக்கு தண்டனை கிடைக்கும் போது கண்டிப்பா வந்து மக்களிடையிலயும் சரி, ஒரு தப்பு செய்யறவங்ககிட்டயுமே சரி, ஒரு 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 சின்ன நெருடலாச்சும் கண்டிப்பா ஒரு பயம் வரும் அப்படிங்கறது தான்.
மேம் நீங்க சொல்லுங்க, ஆயுள் தண்டனை கொடுக்கறது சரியா இருக்குமா, தூக்கு தண்டனை? விடுதலை ஆயிட்டாங்க, பட் இருந்தாலும் ஆயுள் தண்டனை சரியான ஒரு தண்டனையா இருக்குமா, இல்ல தூக்கு தண்டனை சரியான?
எனக்குமே வந்து தூக்கு தண்டனை, அதாவது ஒருத்தர் வந்து டென் கேர்ள்ஸை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ஒரு இந்த மாதிரி தவறான புத்தி உள்ள ஒரு ஒரு ஆணை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறது வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எந்த லேடி, சின்ன பசங்கன்னு சொல்ல, எந்த ஓல்டு லேடிக்கும் சேஃப்டி இல்லை. எங்கே போயிட்டு வரனாலும் என்னதான் இருந்தாலும் ஃப்ரீடம் எல்லாம் பேசுகிறாங்க, மென்னுக்கு கேர்ள்ஸ் லேடிஸ் ஈக்குவலு அப்படின்னு. ஆனால் ஒரு சின்ன குழந்தைய நாங்கள் வந்து அனுப்புறது கூட, எங்கள் வீட்டில் இப்போ சுதந்திரமாக இருந்தால் கூட வெளியே வந்து ஒரு ட்ரெஸ் போடுறதுக்கோ இதுக்கோ வந்து சுதந்திரம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம வந்து குழந்தையா தான் பார்க்குறோமே இல்லையா, வெளியே இருக்கவங்க அவங்க என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்கன்னு வந்து இதுவாக இருக்குது. அதனால பெண் குழந்தைய வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எங்கேயாவது போகிற ஈவன் பக்கத்தில் யாராவது ஒருத்தவங்க வீட்டுக்கு போய் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு அனுப்புறது கூட நாங்கள் ப பல தடவை யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால வீட்டில் வந்து பெண் குழந்தைங்களுக்கும் அவங்க அம்மாக்களுக்குமே அப்பாக்களுக்குமே வேறு நிறைய நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அதனால அட்லீஸ்ட் இந்த எல்லாரும் அவங்க அம்மாவோட வளர்றாங்க, அப்புறம் தங்கச்சி அக்கா எல்லாம் வள எல்லாரோடையும் வளர்றாங்க. கொஞ்சமாவது எல்லாரையும் வந்து அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்கன்னா, அவங்களே அந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
சேஃப்டியா அவங்களும் பார்த்துருக்கணும்ல, பார்த்துட்டு இருக்கணும் இல்ல குழந்தை அவங்களே நல்லா இருந்திருக்கும்.
எல்லாரையும் வந்து அவங்க தங்கச்சியாவோ அவங்க அம்மாவாவோ இல்லைன்னா அவங்க கூட ஃபேமிலியில் ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். ஃப்ரெண்டாக வந்து கன்சிடர் பண்ணீங்கன்னா இது வந்து கொஞ்சம் இதுவாகலாம். எல்லாத்தையும் வந்து வேறு விதமாக நோக்கிறத விட்டுட்டு நம்ம, ஏன்னா நம்ம கல்ச்சரில் இன்னும் வந்து ஆர்த்தோடாக்ஸாக வந்து இது மாதிரி புடவை தான் கட்டிக்கணும், இதெல்லாம் வந்து பசங்களுக்கும் சுதந்திரம் இல்லாமல் போயிடும், கேர்ள்ஸுக்கும். அதனால இது மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
அவரை இப்ப ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்க. ஆனா இப்ப அவங்களுக்கு ரிலீஸே பண்ணிட்டாங்க.
தூக்கு தண்டனைலாம் கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒர்த்து இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச தூக்கு தண்டனைலாம் கொடுத்தாலும் அவங்களாம் நரக வேதனை வச்சுக்கிட்டாங்க. இவ்வளோ சின்ன குழந்தை இப்படி பண்ணுறாங்கன்னா அவங்கள தூக்கு தண்டனை கொடுத்து ஒரேடியாக வந்து அழிக்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒப்பீனியன் கிடையாது. ஏன்னா அவர் நிம்மதியாக செத்து போயிடுவார். அது மாதிரி இருக்கவங்களெல்லாம் சித்திரவதை பண்ணி கொண்டாதான் அது அணு அவங்களெல்லாம் அது மாதிரி பண்ணாதான்.
சித்திர அணு அணுவா சாவடிக்கணும்.
ஏன்னா ஒரு குழந்தைன்றப்ப ஆ தெரியணும் அந்த கொ ஆக்சுவலாக அவங்களே வந்து அந்த குழந்தைய வந்து இது பண்ணுறாங்க.
வலி என்னன்னு தெரியணும், வலி தெரியணும் முதல்ல அவங்களுக்கு.
அந்த அம்மா அப்பா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கூட வந்தவங்க அவங்களுக்கு எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களெல்லாம் கொ- இது மாதிரி டைரக்டாலாம் தூக்கு தண்டனையோ இதெல்லாம் பண்ணாமல் அவங்கள வந்து ரொம்ப ஒரு ஒரு நிமிஷமும் அவங்க அதை அந்த வலியை அனுபவிக்கணும். அந்த குழந்தை குழந்தை அனுபவிச்சதை இவங்க அனுபவிச்சாதான் ஒருத்தர்.
என்ன வேணால் அவங்க தப்பு பண்ணிட்டா ஈஸியாக வெளியே வந்துடலாமே. அப்போ என்ன இருக்குது? பெண்களுக்கு வந்து மரியாதை, பெண்களை காக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பாரத நாடு அப்படியே ப- பெண்களை மதிக்கிற நாடு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சுத்த ஹம்பக். இது மாதிரி ஈஸியாக வெளியே வந்துட்டாங்கன்னா அப்போ யார் வேணால் என்ன வேணால் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் என்ன கண்ட்ரோல் இருக்குது? அப்போ நம்ம லால வந்து எதுவுமே லேடிஸ்க்கு ப்ரொடெக்ஷனே கிடையாது. எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எல்லாருமே, நானும் ஒரு பொண்ணு தான், எனக்கும் ஒரு பொண்ணு குழந்தை இருக்குது, நாளைக்கு பேத்தி அந்த மாதிரி எல்லாமே வரும். அப்போ எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது இந்த நாட்டில்? யார் வேணால் இப்படி பண்ணிவிட்டு கொஞ்சம் வருஷத்தில் அவங்க பாட்டுக்கு ஈஸியாக எஸ்கேப் ஆகி போய்க்கிட்டே இருக்கலாம்னா அப்போ வந்து அஹ், பெண்கள்லாம் இங்கே இருக்கிறதுக்கு பாதுகாப்பே கிடையாது. இதுக்கான கரெக்டான ஆக்ஷன் எடுக்கணும். I think he should again be put into severe punishment. அதுதான் என்னோட கருத்து.
இப்ப அவருக்கு ஆயுள் தண்டனை, அதாவது நாற்பத்தாறு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கறது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல தூக்கு தண்டனையா சரியான தண்டனையா இருக்கும்?
ஆயுள் தண்டனையா தூக்கு தண்டனையான்றதை விட அஹ், எனக்கு தெரிஞ்சு அந்த குழந்தை எவ்வளோ சஃபர் ஆனதோ அது every second he should also feel that pain. அப்படி ஒரு தண்டனை கொடுத்தாதான் அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து இதை பார்த்து மற்றவங்களும் இந்த மாதிரி ஒன்று பண்ணவே கூடாது அப்படின்னு தோணும். ஏன்னா எல் எந்த பொண்ணை வேணால் ஈஸியாக எதை வேணால் பண்ணிடலாம்னு நினைக்கவே கூடாது. பொண்ணுன்றது நம்மள மாதிரி ஈக்குவலாக ஒரு ஜெண்டர் அப்படின்றத எல்லாருமே நினைக்கணும். தொடறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும். தனக்கு ஒரு சகோதரி இருக்குது, தானும் ஒரு அம்மா கிட்டேருந்து தான் வந்திருக்கோம், தனக்கும் ஒரு குழந்தை பிறக்கும், தான் ஒய்ஃபோட இருக்கும். இந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற ரிலேஷனை யாராவது இப்படி பண்ணால் எப்படி அது இருக்குன்றதை வந்து நினைக்கணும். அது யாருமே இன்னொருத்தர் டச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப சிவியராக இருந்தால் தான் அது வந்து கரெக்டாக இருக்கும்.
ஆக்சுவலி இதெல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்க்கணும் முதற்கொண்டு. இது வந்து எங்கேருந்து சரி, இந்தியாவாக இருக்கட்டும், நான் வந்து மலேசியாலேருந்து வந்திருக்கேன், மலேசியாவாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாலும் சரி, நம்ம நாடு இந்த ஹோல் வேர்ல்ட்லேயே வந்து இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்க வேண்டியது. உண்மையுமே அவங்களுக்கு நடந்தது வந்து ரொம்ப ஒரு அநியாயமானது. ஸோ இது வந்து எப்பயுமே நடக்கக்கூடாது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இதெல்லாம் வந்து தடுத்தாகணும். நம்ம ஒரு மக்களாக வந்து இதெல்லாம் வந்து தட்டி கேட்கணும், உண்மை கதைக்கு எதிர்க்கணும். நம்ம சப்போர்ட் பண்ணுறதுனால வந்து நிறையா வந்து நடந்துட்டு போகுது இது மாதிரி. இது வந்து ஆண் குழந்தையா இருக்கட்டும், பெண் குழந்தையா இருக்கட்டும், நிறையா இந்த இந்த உலகத்தில் வந்து மோஸ்ட்லி இப்போ கேஸ் வர்றது வந்து இந்த மாதிரி ரேப் பண்ணி கொலை பண்ணுறது. கடைசியில் அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கிறதில்ல, நியாயம் கிடைக்கிறதில்ல, தப்பிச்சு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஆஹ், ரொம்ப அநியாயமாக இருந்து தட்டி கேட்கணும்.
அதே மாதிரி அவருக்கு நாற்பத்தாறு வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருந்தாங்க, பிளஸ் தூக்கு தண்டனை கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்ப எதுவுமே இல்லை அப்படின்ட்டாங்க. இதுல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், அதுதான் சரியான்னு நினைக்கிறீங்க, இல்ல நாற்பத்தாறு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்து என்ன என்ன கேட்டிங்கன்னா, நம்ம நாற்பத்தாறு வருஷம் சிறை தண்டனையாக இருக்கட்டும், தூக்கு தண்டனையாக இருக்கட்டும், ஏன்னா இந்த மாதிரி ஒரு கொடூரமான செயல் செய் செய்கிறவங்களுக்கு உண்மை கதைக்கு வந்து அவங்க வந்து ஒரு சித்திரவாதம் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த ஒரு இதுதான் தண்டனை தான் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து லைக் தூக்கு தண்டனைனா பட்டுன்னு அவங்களுக்கு வந்து ஆயுள் போயிடும். ஒரு வேளை நாற்பத்தி ஆறு வருஷம்னா அவங்க பாட்டுக்கு நாற்பத்தாறு வருஷத்துக்கு சாப்பிட்டு மாதிரி இருப்பாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த தண்டனை வந்து கடுமையாக இருக்கும்.
எந்த தப்பு பண்ணாலும் ரைட்டான மாதிரி இருக்குது. இப்போ ஜனங்களுக்கு வந்து ஒரு வேல்யூஸு எதுக்குமே எதுவுமே இல்லை. என்ன பண்ணாலும் சுற்றலாம், டெமோக்ராட்டிக் லேண்ட்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலும் செல்லும்னு சொல்லிட்டு எத்- தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான தண்டனை வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ கரெக்டான தண்டனை கிடைச்சதுன்னா ஃப்யூச்சரில் வந்து அது ப்ரோ ப்ரோலாம் திருப்பி யாராவது பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் அந்த மாதிரி தண்டனையே இல்லை. ஸோ யாருமே பயப்படுறதில்ல. ஸோ டே பை டே வந்து கேசஸ் அதிகமாயிட்டே தான் இருக்குது. நான் ஆறு கொ- ஆறு ஆறு மாதம் குழந்தையிலேருந்து அறுபது வயசு கிழவி வரை யாரையும் விடுறதில்ல. அந்த மாதிரி ஆயிடுச்சு. சேஃப்டி இல்லை.
புரியுதுங்க. போதுமான ஆதாரங்கள் இல்லை, இவர் சிசிடிவியில் இவரே தெரியல அப்படிங்கிற மாதிரியான சில காரணங்கள்லாம் சொல்றாங்க. சொல்லி தான் இவர் வந்து நிரபராதி அப்படிங்கிற மாதிரி இப்போ விடுதலையே பண்ணிட்டாங்க.
ஆமாம், பண்ணும்போது எல்லா கேமரா எல்லாம் வச்சுட்டு பண்ண முடியாது இல்லைங்க. அதுதான் சொல்கிறேன், நம்ம நாட்டோட என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. அதுதான் க- சரியான தண்டனை இல்லாதனால, எதுவுமே ஒரு தண்டனை இல்லாதனால அதிகமாயிட்டு இருக்கு கேசஸ். நடு ரோட்ல வச்சு ஷூட் பண்ணணும். அதுதான் எல்லாரும் நிற்கும் போது இல்லை அவனை வந்து துடிக்க துடிக்க சாவடிக்கணும். அப்போ நெக்ஸ்ட் டைம் அது பண்ணும் போது பயப்படுவாங்க.
முதல்ல அவரை வந்து வெளியே விட்டதே தப்பு. அது இல்லாமல் ஆல்ரெடி அவங்க மதரையும் கொலை பண்ணியிருக்கான். இதை விட ஒரு கொடூரமான செயலை செய்தவனை வெளியே விட்டதே தவறு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஒரு அம்மாவை கொலை பண்ணியிருக்கான்னு தெரியுது, அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் ரேப் பண்ணியிருக்கான்னு தெரியுது. அதுக்கப்புறம் தேவையான ஆதாரம் இல்லாத எப்படி அவனை அட்டாக் பண்ணாங்க அவங்க?
அரெஸ்ட் பண்ணும்போதே ஆதாரங்கள் இருக்கும்போது தானே.
அவர் தான்ன்றது அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஆதாரம் இல்லைன்னா அது எப்படி நியாயமாகும்னு தெரியல.
சார், இதே மாதிரி இப்போ இந்த தஷ்வந்துக்கு விடுதலை ஆயிட்டாங்க. பட் தண்டனையா கொடுக்கணும்னா என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தண்டனைன்னு கொடுக்கணுன்னா மரண தண்டனை தான் கொடுக்கணும். அதை விட ஒரு தண்டனை வேறு எதுவுமே இல்லை.
இது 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 வந்து பல பேருக்கு வந்து கொஞ்சம் லிபரலாக எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னுதாரணமா இருக்காதா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். இப்போ அடுத்தவனும் இதே மாதிரி பண்ணால் நிரபராதின்னு நிரூபிக்கிறதுக்கு சகல ச வசதிகளோடு முடிஞ்சிடும் இந்த கேஸ். அவ்வளோதான்.
அதாவது என்ன தப்பு வேணாலும் பண்ணிவிட்டு காசு இருந்தால் வெளில வந்துடலான்ற மைண்ட் செட்டு நிறைய பேர்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் அது மிஞ்சி போனால் என்ன பண்ணிட போகிறாங்க? மரண தண்டனை நம்ம நாட்டில் ரொம்ப கம்மி, மற்ற நாட்டில் மாதிரி இல்லை. அது சீ சீக்கிரமாகவும் சீக்கிரமாக விசாரித்து சீக்கிரமாக அந்த மாதிரி கடுமையான தண்டனை இருந்ததுன்னா இந்த மாதிரி தட தப்பு நடக்க வாய்ப்பு கம்மி. அது இல்லாமல் ஒரு பெரியார் ரெஃபரன்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக வந்துடலாம். போலீஸ் போ கேஸ் போடுற விதமே வேறு மாதிரி இருக்கும். அது எல்லாமே.
தடுக்கப்படணும்.
ஏன்னா ஆறு வயசு குழந்தைய ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டு வெளில வருது அப்படிங்கிறது பல பேருக்கு முன்னுதாரணம்.
ஏற்றுக்க முடியாது, கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. அவன் மனுஷனை லிஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது.
இருந்தாலும் நாங்கள் வந்து இதெல்லாம் நியாயமே இல்லைங்க. ரொம்ப இது அவனுக்கு வந்து அப்பயே தண்டனை கொடுத்துருக்கணும். குழந்தையும் போனது இல்லாமல் அம்மாவையும் போனது இல்லாமல் இன்னும் அவன் உயிரோட இருந்தால் எப்படி? இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுப்பான் சொல்லுங்க. அவன்லாம் வெளியே விடக்கூடாது, தண்டனை கொடுத்துடணும். உண்மையாலே தண்டனை கொடுக்கணும். விட்டோம்னா இன்னும் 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 போயிட்டே இருப்பான்.
ஆதாரம் இல்லை, சரியான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
ஆதாரம்லாம் கடவுள் பார்க்கலங்க, கடவுளுக்கு தெரியும்ல. ஆதாரம் இல்லைன்றதுல கடவுளுக்கு தெரியும். ஆனால் உண்மையாக இவனெல்லாம் தூக்கு தண்டனை கொடுக்கணும். எங்கெங்க செய்கிறாங்க? போலீஸும் செய்ய மாட்டுது, அதிகாரிங்களும் செய்ய மாட்டுறாங்க. இது உடனே ஜாமீனில் விட்டுறாங்க. எதுக்கு ஜாமீனில் விடணும்? அவன் தப்பு செய்யணும், தண்டனை கொடுக்கணுமா இல்லையா? ஆதாரம் என்னங்க? ஆதாரம் வச்சுக்கினா எல்லாம் செய்கிறாங்க சொல்லுங்க. அது தப்புங்க. அது அந்த மாதிரி கொடுக்கவே கூடாதுங்க. உடனே அவனுக்கு தண்டனை கொடுக்க சொல்லுங்க.
என்ன?
நானாக இருந்தால் அவனை அப்பயே அடி அடி அடிச்சு போட்டு ச்சே அப்படின்னு கொலையே பண்ணியிருப்பேன் நான். இது ஏன்னா அம்மாவும் போயிட்டாங்க, குழந்தையும் போயிடுச்சு. அப்புறம் என்னங்க ஓடு? இன்னும் ரெண்டு மூணு குழந்தை இருந்தா அதுங்க வாழ்க்கை என்ன ஆகும் சொல்லுங்க. அவங்க புருஷன் நல்லவனா இருந்தா கூட போச்சு. பாவம் அவருக்கு ஒரு உடம்பு முடியாம இருந்தா அவரும் பிச்சை எடுத்த மாதிரி தானே சாப்பிடுவாரு. ரெண்டு பேரையும் கெடுத்து வச்சிட்டான்ல இவன். அவனை எதுக்கு வெளியே விடணும்?
தன்னோட சொந்த அம்மாவே கொலை பண்ணிருக்காரு.
ஆ பாருங்க, இதை மாரி விடக்கூடாதுங்க. அவனுக்கு நல்ல ஆயுள் தண்டனை ஜெயிலே போட்டு ஆயுள் தண்டனையே கொடுங்க. சாவ கூட விடக்கூடாது, ஆயுள் தண்டனையே கொடுக்கணும் அவனை. ரொம்ப அதுதான் உண்மையான இது.
உன் தப்பு ரொம்ப ரொம்ப தப்பு. இது இது விடுதலை ஆனதுக்கு ரீசனே இல்லாத ஒரு பதில் இது.
ஏன்னா ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறாங்க.
அது அது வந்து ஆதாரங்கள் இருக்கும், மறைச்சிருக்கலாம், சரிங்களா? அதனால் அந்த குழந்தைக்கும் ப பெற்றவங்களுக்கும் அவங்களுக்கு பிரச்சனை. இவங்க வந்து மனசாட்சி இல்லாதவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சது ரொம்ப ரொம்ப தப்பு. இது ரீசனே இல்லாத பதில், ரீசனே இல்லாத ஒரு இது.
ஏன்னா தன்னோட சொந்த அம்மாவையும் கொலை பண்ணியிருக்காரு.
அவங்க அம்மாவை கொலை பண்ணி அப்போ அவங்களுக்கு இது பிர இதுவாக இருந்திருக்கும், தெரிஞ்சிருக்கும். அதனால் அவங்களையும் இது பண்ணியிருக்கலாம் அவங்க.
ஓகே, இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுதான் சார். அவங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு முடிவு.
இல்ல, அதான் அரசாங்கம் என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க அந்த சிறையில தான் வைக்கணும் அவங்கள. அதுதான் தண்டனை அவங்களுக்கு.
குழந்தைய போய் அவன் அந்த மாதிரி நாசம் பண்ணிக்கிறான்னா அவனை விடுதலை பண்ணுறாங்கன்னா அப்போ யாரோ இது மேல் இடத்துல இருந்து சொல்லி அவன் அந்த மாதிரி பண்ணிவிட்டு கடைசியில் அவனை விடுதலை பண்ணுறாங்கன்னா அதான் வேற என்ன? ஆ அவனை முதல்ல விடுதலை பண்ணலாமா? போலீ அவங்களுக்கு கூட தான் அவ்வளோ போலீஸுங்களுக்கு தெரியாதா? ஒரு சின்ன குழந்த, அந்த குழந்தைய இந்த மாதிரி நாசம் பண்ணிக்கிறான்னா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? ஒன்று சாகிற வரலும் அவனை அங்கேயே போட்டு சாவடிக்கணும், வெளியெல்லாம் அனுப்பக்கூடாது. வெளியே அனுப்பிச்சா என்ன பண்ணுவான்? திருப்பி திருப்பி அதான் பண்ண போகிறான். ஆ அவனை எப்படி வெளியே அனுப்புவாங்க?
அதே அவருதான் தன்னோட சொந்த அம்மாவே கொலையும் பண்ணிருக்காரு.
சொந்த அம்மாவையும் கொலை பண்ணிக்கிறாரு. அப்படி இப்படி இருக்க சொல்ல எப்படி வெளியே விட்டாங்க?
ஆதாரம்
ஆ, ஆதாரம் இல்லையாம்மா? ஆ, ஆதாரம் இல்லாத எப்படி முதல்ல உள்ளே போட்டாங்க? ஆதாரம் இல்லாத எப்படி உள்ளே போட்டாங்க? இப்போ ஆதாரம் இல்லைன்னு எப்படி வெளியே விட்றாங்க? அப்போ அது எப்படி அது? ஆ ஆ என்ன கேட்குறேன்? இப்போ வந்து ஆதாரத்தோட தூக்கி அம்மாவையும் கொலை பண்ணிட்டான், ஒரு சின்ன குழந்தையும் ரேப் பண்ணியிருக்கான், உள்ளே போட்டாங்க. அப்புறம் இப்போ ஆதாரமே எதுவும் இல்லைன்னு எப்படி வெளியே போ வெளியே விட்டாங்க? ஆ, அதில் ஏதோ அவனுக்கு வந்து உடந்த ஆள் இருக்கிறாங்க. என்ன நீ இன்னும் கூட பத்து கொலை பண்ணிட்டு வா, நாங்கள் உள்ளே போட்டுடுறோம், உள்ளே வச்சுருந்து அப்புறம் வெளியே அனுப்பிச்சிடுறோம், நீ என்ன வேணாலும் பண்ணு. அதானப்பா நடக்குது இப்போ நாட்டில். ஆ, எப்பப்போ எங்கே பாரு சின்ன குழந்தைங்கள நாசம் பண்ணுறது, போகிறது, ஒரு வயசு பொண்ணுங்களை இட்டு போய் கெடுக்கிறது பண்ணுறது, ஒரு வயசான கேள்வி கூட விட்றதில்ல, அவங்கள நாசம் பண்ணுறது. என்ன இப்போ என்ன பண்ணுறாங்க? அதான் பண்ணுறாங்க நாட்டில். நான் போகிறானுங்க, வந்துடுறானுங்க, அவனுங்க திருப்பி வந்து அதான் செய்ய போகிறாங்க. கோச்சிக்காதீங்க, எல்லாமே நீங்களும் ஆம்பளைங்க தான், நாங்களும் பொம்பளைங்க தான், கோச்சிக்கூடாது. என்ன இந்த மாதிரி பண்ணுறவங்கள என்ன பண்ணணும்? வெளியே விடக்கூடாது. அவனுங்களுக்கு இந்த இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அந்த தண்டனையை அவங்க அங்கே அனுபவிக்கணும். அனுபவிச்சா அப்போ அவங்களுக்கு புரியும், ஐயோ நம்ம பண்ணது தப்பு. என்ன ஒன்றா பேப்பர் பார்க்குறோம், பொண்டாட்டியை கொலை பண்ணிடுறான், என்ன யார்கிட்ட பேசியிருந்தாலும் அது ஒரு தவறுன்னு சொல்லிட்டு செஞ்சிடான். இவன் ஒருத்தையை வச்சுக்கினான், அவன் ஒருத்தையை வச்சுக்கின்னு இங்கே பண்ணிடுறான், பண்ணுறாங்க. கடைசியில் பார்த்தா உள்ளே போகிறாங்க, வெளியே வந்துடுறாங்க. அது எங்களுக்கே புரியல இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆ, அது மாதிரிலாம் பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு உள்ளே போடுறாங்கன்னா அவங்கள வெளியே அனுப்பக்கூடாது. அவங்களுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுத்தா அப்போ புரியும், அடுத்தவன் திருந்துவான்.
நீங்க சொல்லுங்க, என்ன தண்டனை கொடுக்கலாம்?
என்ன அவனுக்கா? அவனுக்கு வெளியே வரக்கூடாது. என்ன அவன் சாவர மட்டும் ஆ- ஆயுள் தண்டனை கொடுத்தா அவன் அங்கேயே கிடக்கணும். அப்போ தான் அவனுக்கு அந்த புரியும். வெளியே இருக்கணுங்க அடுத்தவங்க திருந்துவாங்க, ஐயோ அவன் அந்த தப்பு பண்ணிட்டு போனான், அவன் உள்ளே கடந்து சாவறான், அவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு இருக்கிறவங்க புரிஞ்சு நடக்கணும்.